இந்த மாதிரி அன்அனௌன்ஸ்டா நீங்க நீங்க நிக்கிறது எங்களுக்கு கஷ்டமா இருக்கு. ரொம்ப நேரமா காத்துட்டு இருக்கீங்க, அதுவே கஷ்டமா இருக்கு. ஏதாவது பத்திரிகையாளர் சந்திப்புனா கண்டிப்பா நாங்க கூப்பிடுவோம். நீங்க காலையில இருந்து நீங்க நிக்கிறதும் ரொம்ப கஷ்டமா இருக்கு. இன்னொன்னு, கண்டிப்பா அடுத்த அஹ், அந்த ப- பாதிக்கப்பட்ட அந்த மக்களை சந்திக்கிறத பத்தா அது கண்டிப்பா நாளைக்கோ நாளை கழிச்சோ விரைவில் எங்களுடைய பொதுச்செயலாளர் வாயிலாக என்னவோ அதை எங்க பொதுச்செயலாளர் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அஹ், அந்த ப- பாதிக்கப்பட்ட மக்களை சந்திப்பது குறித்து அது குறித்து எல்லா விஷயத்தையும் எங்களுடைய பொதுச்செயலாளர் வாயில அறிவிப்பாங்க. இந்த பத்திரிகை நண்பர்கள் ஒரு சின்ன வேண்டுகோள், தயவு செய்து நீங்க இந்த மாதிரி அனௌன்ஸ்டா நிக்காதீங்க. நீங்க எல்லாம் நிக்கிறது எங்களுக்கு கஷ்டமா இருக்கு. அஹ் தே- அவங்க பத்திரிகையாளர் சந்திப்பை நாங்க கண்டிப்பா சொல்லுவோம். அஹ் இந்த மாதிரி அனௌன்ஸ்டா நிக்காதீங்க, ரொம்ப நேரம் நீங்க காத்துட்டு இருக்கீங்க, அது நிக்க வேண்டாம்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
சார், கிட்டத்தட்ட பதினாறு நாட்களா வந்து கட்சியினுடைய செயல்பாடுகள் எதுவுமே பெருசா இல்ல அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து இருக்கு. இப்ப இதன் பிறகு வந்து கட்சியினுடைய செயல்பாடுகள் எந்த அளவுக்கு இருக்கும்? குறிப்பா அந்த கரூர் மக்களுக்கு அந்த நிவாரணம் வழங்குவது தொடர்பா இப்ப நீடிச்சுக்கிட்டே வருது, அது தொடர்பாகவும்
இல்ல, நிவாரணம் வழங்குவது தொடர்பா கண்டிப்பா இன்னும் ஒரு சில நாட்களில் எங்களுடைய பொதுச் செயலாளர் வாயிலாக எல்லா அறிவிப்புகளும் எந்த இடம், எந்த தேதி, எந்த இடம், எங்க எல்லாமே எங்களுடைய நிர்வாகிகள் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. எ- எந்த விதத்திலும் எங்களுடைய கட்சி பணிகள் அங்கங்கே தொய்வு இல்லாமல் நடந்துட்டு இருக்கு. என்ன இந்த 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 மி- மிகப்பெரிய துக்கத்திலிருந்து நாங்கள் எந்த நிகழ்ச்சியும் செய்யாமல் இருக்கிறோம். அது அது கண்டிப்பாக இன்னொரு ஒரு- ஒரு சில நாள்ல அஹ், எங்களுடைய பொதுச் செயலாளர் வாயிலாக இது வந்து அறிவிக்கப்படும்.
கட்சியினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் செயல்பாடுகள் எப்ப சார் எதிர்பார்க்கலாம் விரைந்து?
இல்ல இல்ல கண்டிப்பாக இந்த கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்த பிறகுதான் நாங்கள் எங்களுடைய எந்த விஷயத்தையும் நாங்கள் வந்து அடுத்த கட்டத்திற்கு நாங்கள் யோசிக்கவும் முடியும். ஏன்னால் அதுதான் எங்களுடைய முக்கியம், அதுதான் எங்களுடைய பிரையாரிட்டி. சந்திச்ச பிறகுதான் நாங்கள் அடுத்த கட்ட நகர்வுகளே இருக்கும்.
சார், பதினேழாம் தேதி போறது கன்ஃபார்முங்களா?
இல்ல இல்ல ஒ- ஒரு ரெண்டு நாள் இருங்க. ஏன்னா எங்களுக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், எல்லா கட்சியை விட எங்களுக்கான சிக்கல் வந்து அங்கங்க இடம் கிடைப்பது எல்லாமே எங்களுக்கு நாங்க நிறைய பிளான் பண்ண வேண்டியிருக்கு. இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாள் பொறுத்துக்கோங்க, அதுக்குள்ள அறிவிப்புகள் எங்களுடைய பொதுச் செயலாளர் மூலமாக இருக்கும்.
Okay okay sir,
ஆ, நன்றி.
sir, நிகழ்ச்சி நடத்துறதுல வந்து மண்டபம் கொடுப்பதுல ஏதோ ப்ராப்ளம் சொல்றாங்களா சார்?
இல்ல, கண்டிப்பா ஒரு சில நாள்ல நாங்க வந்து ஒரு நாள் பொறுத்துக்கோங்க, நாங்க கண்டிப்பாக அறிவிப்பு இருக்கும். ஆ, நன்றி.
okay
எல்லாரும் நீங்க காலையில இருந்து காத்துட்டு இருக்கீங்க, தயவு செஞ்சு நீங்க கிளம்பி போகலாம். நன்றி.
okay sir.
அது ரொம்ப முக்கியமான விஷயம். அது சந்திச்ச பிறகுதான் நாங்கள்
சார், இப்ப கரூர் போற தொடர்பாக காவல்துறை என்ன சார் சொல்லியிருக்காங்க நீங்க கேட்டதுக்கு?
இல்ல இல்ல நாங்கள் அஹ், ஒரு சி- எங்களுடைய நிர்வாகிகள் அங்க எல்லாம் இதுக்கான வேலைப்பாடுகள் இருக்காங்க. ஒரு நாள் இருங்க, நாங்க அதுக்கான கிளியர் கட்ட அதுல என்னவோ நாங்க வந்து அந்த நிகழ்ச்சிகள் சம்பந்தமாக அந்த சந்திப்பு சம்பந்தமாக எங்களுடைய பொதுச் செயலாளர் வாயிலாக அறிவிப்போம்.
சார், ஆனா நீங்க செல்.
பார்க்கலாம். நன்றி.